ஓம் நமோ நாராயணாய.
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. தேதி டிசம்பர் 26ங்க, வியாழக்கிழமை அன்னைக்கு கீழே திருப்பதியில் கொடுக்குற எஸ்எஸ்டி டோக்கன் ஸ்டேட்டஸ், அப்புறம் ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையில் கொடுக்குற ஸ்டேட்டஸ், சிஆர்ஓ ஆஃபீஸில் நேரடியாக ரூம் எடுக்கிறதுக்கான ஸ்டேட்டஸ். இது தவிர இன்றைக்கி 300 ரூபா சிறப்பு வழி தரிசன டிக்கெட், அப்புறம் அக்காமடேஷன் இதெல்லாம் ஓப்பன் ஆகுது மார்ச் மாதத்துக்கானது. அதை பற்றின விவரங்கள் அந்த வீடியோவில் பார்க்கலாங்க. கீழே திருப்பதியில் 3 இடத்துல டோக்கன் கொடுக்குறாங்க. இலவச டோக்கன் எஸ்எஸ்டி அப்படிங்கிற ஸ்லாட்டட் சர்வ தர்ஷன் டோக்கன் 3 இடத்துல கொடுக்குறாங்க. விஷ்ணு நிவாசம், ஸ்ரீனிவாசம், பூதேவி காம்ப்ளெக்ஸ், இந்த 3 இடத்துலையுமே கொடுக்குறாங்க. ஒரு நாளைக்கு இன்றைக்கி தரிசனம் பண்ணுற மாதிரி ஒரு 10,000 டிக்கெட்டும், மறுநாள் காலையில் தரிசனம் பண்ணுறதுக்கு ஒரு 5000த்துலேருந்து ஒரு 7000 டிக்கெட் வரைக்கும் அது கூட்டத்தை பொறுத்து மாற்றி மாற்றி தான் கொடுத்துட்ருக்காங்க. தினசரி நான் 4:30 மணிக்கு ஸ்டேட்டஸ் கொடுத்துட்ருக்காங்க. அதன்படி இன்றைக்கி 4:30 மணிக்கு இந்த ஸ்டேட்டஸ் எடுத்து பார்க்கும்பொழுது இன்றைக்குள்ள ஸ்லாட் எல்லாம் முடிஞ்சிருச்சு. 26ஆம் தேதி ஸ்லாட் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமைங்க. எஸ்எஸ்டி டோக்கனை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கும், மற்றவங்களுக்காக இதை சொல்கிறேன். வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு மட்டும் தான் டோக்கன் கொடுப்பாங்க. வெள்ளிக்கிழமை காலையில் தரிசனத்துக்கு டோக்கன் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் சுவாமிக்கு வந்து அபிஷேகம் நடக்கும். அதனால் காலையில் பொது தரிசனமே கிடையாது. 10 மணிக்கு மேலே தான் தரிசனமே கொடுப்பாங்க. அதனால் வெள்ளிக்கிழமை காலையில் எஸ்எஸ்டி டோக்கன் கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இலவச தரிசனத்துக்கு வர்ற பக்தர்களும் அலோவ் பண்ண மாட்டாங்க. வியாழக்கிழமை நைட்டோட நிப்பாட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை காலையில் சுப்பிரபாதம், அபிஷேகம் இதெல்லாம் முடிஞ்ச பிறகு 10 மணிக்கு மேலே தான், அதாவது அட்லீஸ்ட் 9 மணிக்கு மேலே தான் பக்தர்களை அலோவ் பண்ணுவாங்க. அது வரைக்கும் பொது தரிசனமே இருக்காது. அதே மாதிரி இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை இங்கே டோக்கன் முடிஞ்சிருச்சுங்க. இதுக்கப்புறம் டோக்கன் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. வெள்ளிக்கிழமை டோக்கன் இஷ்யூ பண்ணல. காலைல 4 மணிக்குள்ளாரே, 4:30 மணிக்கு நான் பார்க்கும்போது டிக்கெட் எதுவுமே இல்லை. அப்போ 4 மணிக்கு முன்னாடியே அது முடிஞ்சிருக்கு. ஒரு ஒரு வியாழக்கிழமை இந்த மாதிரி தான் அங்கே முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் வர பக்தர்கள் நேரடியாக தான் போய் தரிசனம் பார்க்குற மாதிரி போக வேண்டியிருக்கு. அந்த மாதிரி போகும்பொழுது இலவச தரிசனம் மக்கள் வெயிட்டிங் டைம் இன்னும் அதிகமாகுது. பக்தர்கள் ரொம்ப அதிகமாக அங்கே போயிடுறாங்க. இல்லைன்னா ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதைக்கு போயிட்டு டோக்கன் வாங்கிட்டு போகலாம். எவ்ரி வியாழக்கிழமை இந்த மாதிரி தான் இருக்குது. டிடிடியில் இன்றைக்கி வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதாவது நைட்டு 2 மணிக்கு டோக்கன் எவ்வளோ இன்றைக்கி இஷ்யூ பண்ண போகிறோம் அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி கீழ திருப்பதியில் எவ்வளோ டோக்கன் கொடுத்துருக்காங்கன்னா மொத்தம் 7000 டோக்கன் இன்றைக்கி இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அது மொத்தமாக 4 மணிக்குள்ளே முடிஞ்சிருச்சுங்க. 2 மணிக்கு ஆரம்பிச்சு 4 மணிக்குள்ளாரையே இந்த 7000 டோக்கனும் முடிஞ்சிருச்சு. 2 மணி நேரத்துக்குள்ளேயே முடிஞ்சிருக்குங்க. அதனால் திருப்பதியில் கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. அது மாதிரி திருமலையிலையும் கூட்டம் அதிகமாக இருக்குன்னு தாங்க சொல்லணும். டேரெக்டாக தரிசனம் பார்க்க போகிறவங்களுக்கு 16 மணி நேரம் ஆகுதுன்னு சொல்லி நேற்று ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கடுத்து ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையில் உள்ள ஸ்டேட்டஸ் பார்க்கலாங்க. ஸ்ரீவாரிமெட்டில் இன்றைக்கி மொத்த டோக்கனே 2000 தான் கொடுத்துருக்காங்க. நார்மலாக 3000 டோக்கன் 4000 டோக்கன் கொடுப்பாங்க. ஆனால் இன்றைக்கி வெறும் 2000 டோக்கன் தான் கொடுத்துருக்காங்க. அதுவும் மத்தியானம் 4 மணிக்கு மேலே கொடுத்துருக்காங்க. காலை மத்தியானம் 2 மணிக்கு கூட கொடுக்கல, சாயந்தரம் 4 மணிக்கு மேலே தான் கொடுத்துருக்காங்க. 4, 5, 8, 9ன்னு 4 ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. மொத்தமே இன்றைக்கி 2000 டிக்கெட் தான் ஸ்ரீவாரிமெட்டில் கொடுக்குறாங்க. ஸ்ரீவாரிமெட்டில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே இன்றைக்கி கொடுக்குற டிக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கே தரிசனம் பார்க்குற மாதிரி தான் கொடுப்பாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் கொடுப்பாங்க. ரொம்ப ரேராக தான் மறுநாள் காலையில் கொஞ்சம் பிரித்து கொடுப்பாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கே தரிசனம் பார்க்குற மாதிரி தான் இருக்குங்க. அது அதே மாதிரி தான் இப்பயும் கொடுத்துருக்காங்க. ஆனால் 2000 டிக்கெட் தான் கொடுத்துருக்காங்க. வழக்கமாக 3000 கொடுப்பாங்க, இன்றைக்கி வந்து 2000 தான் கொடுத்துருக்காங்க.
அதுவும் இன்றைக்கே தரிசனம் பார்க்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தது திருமலையில் உள்ள அகாமடேஷன் ஸ்டேட்டஸுங்க. இது தினசரி இந்த கவுண்டர் காலைல 5 மணிக்கு திறப்பாங்க, இரவு 8 மணிக்கு இந்த கவுண்டர் திறந்துருக்குங்க. திருமலையில் ஆன்லைனில் ரூம் எடுக்க முடியாதவங்க இந்த மாதிரி நேரடியாக போய் இங்கே எடுக்கலாம். நேரடியாக எடுக்கிறதுக்கு தரிசன டிக்கெட்லாம் தேவையில்லைங்க. டேரெக்டாக யார் வேணாலும் போய் எடுக்கலாம். க்யூவில் நின்று வெயிட் பண்ணி தான் எடுக்கிறோம். பதிவு பண்ணிட்டு வந்துடணும், வெளியில் வந்துடலாம். ஒரு அரை மணி நேரம் ஆகுங்க பதிவு பண்ணுறதுக்கு, அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகும். ஒரு 200-300 பேர் இருந்தால் கூட ஒரு மேக்ஸிமம் ஒரு அரை மணி நேரத்தில் முடிச்சிருவாங்க. இல்லை பதிவு பண்ணிட்டு வெளியில் வந்துடணும். Aadhaar card plus phone number கொடுத்துட்டு வெளியில் வந்துடலாம். ஒரு ஸ்லிப் ஒன்று கொடுப்பாங்க. அதில் வந்து நம்மளோட சீனியாரிட்டி நம்பர் ஒன்று போட்டிருக்கோம். அந்த சீனியாரிட்டி படி நமக்கு ரூம் அலாட்மெண்ட் கிடைக்கும். வெளியில் வந்துட்டோம்னா பெரிய பெரிய டிஜிட்டல் போர்டில் சீரியல் நம்பர் ஓடிட்டு இருக்கும். அதை பார்த்து நம்ம செக் பண்ணிக்க முடியும். நம்ம எப்போ அலாட் ஆகுதோ அப்போ நமக்கு ஃபோனுக்கு மெசேஜ் வரும். எந்த இடத்துல காட்டேஜ், நம்ம காட்டேஜ் ப்ளஸ் அதோட காட்டேஜோட நம்பரு, அதில் டீட்டெயிலாம் வந்துடும். அந்த காட்டேஜ் போயிட்டு நேரடியாக என்கொயரி ஆஃபீஸில் பணம் கட்டிட்டு ரூம் எடுத்துக்கலாம். இந்த சிஆர் ஆஃபீஸில் பணம் கட்டுற வேலை கிடையாதுங்க. நேரடியாக வந்து பதிவு பண்ணுறது மட்டும் தான் இங்கே வேலை. வாய்ப்பு இருக்கவங்க யூஸ் பண்ணிங்க. திருமலையில் தான் ரூம் எடுக்கணும், இங்கே தங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா விடிய காலையில் வாங்க, உடனடியாக ரூம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைக்கி பாருங்கள், காலைல 5 மணிக்கு ஓப்பன் பண்ணும்போது 966 ரூம் இன்றைக்கி அவைலபிள் இருக்குது. கிட்டத்தட்ட தினசரி 1000 ரூமுக்கு மேலே அவைலபிள் இருந்துட்டு தான் இருக்குது. அதனால் முதல்ல வர 1000 பக்தர்களுக்கு உடனடியாக ரூம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. 5 மணிலேருந்து 7 மணிக்குள்ள நீங்கள் வந்துட்டீங்கன்னா 1 ஹவரில் ரூம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்தால் லேட்டாக வரதுக்கும் இந்த 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகலாம். மதியானத்துக்கு மேலே வந்தால் கிடைக்காமலும் போகலாம். அதனால் திருமலையில் ரூம் எடுக்கணும்னு பிளான் பண்ணிங்கன்னா காலை நேரத்தில் வாங்க, கண்டிப்பாக ரூம் கிடைக்கும். இன்றைக்கி மார்ச் மாதத்துக்கான கோட்டா 300 ரூபா சிறப்பு தரிசன டிக்கெட், அதுக்கப்புறம் அக்காமடேஷன் ரெண்டுமே மார்ச் மாதத்துக்கான ஓப்பன் ஆகுதுங்க. மார்ச் மாதம் நீங்கள் தரிசனம் பார்க்க போகிற பிளானில் இருந்தீங்கன்னா யூஸ் பண்ணிங்க. காலையில் 11 மணிக்கு ஓப்பன் ஆகுதுங்க. 10 மணிக்கு இல்லை, காலையில் 11 மணிக்கு 300 ரூபா டிக்கெட்டு. மத்தியானம் 3 மணிக்கு அக்காமடேஷன் டிக்கெட் ஓப்பன் ஆகுது. ஏற்கனவே இதை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன். வேணுங்க சந்தேகம் இருந்ததுன்னா அந்த வீடியோவில் பாருங்கள், எப்படி புக் பண்ணலாம், ஈஸியாக புக் பண்ண முடியுங்கிற ஆப்ஷன் அதில் டிப்ஸ் அதில் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க அதை யூஸ் பண்ணிங்க. நார்மலாக மேக்ஸிமம் ஒரு புக்கிங்கில் 6 பேர் வரைக்கும் பண்ண முடியும். இது வந்து முக்கியமாக பண்ணுறதுக்கு மிக மிக முக்கியமான விஷயம், ஷார்ப்பாக 11 மணிக்கு ஓப்பன் ஆகும்போது நீங்களும் லாகின் பண்ணணுங்க. அதுதான் முக்கியமான விஷயம். 10:55 லாகின் பண்ணி ரெடியாக இருந்தீங்கன்னா அவங்க 11 மணிக்கு ஆப்பில் ஓப்பன் ஆகும்போது நீங்களும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களால் கண்டிப்பாக எடுக்க முடியும். முயற்சி பண்ணி பாருங்கள். அக்காமடேஷன் அது மாதிரி தாங்க. புக்கிங் ஹிஸ்ட்ரியில் போயிட்டு நீங்கள் அக்காமடேஷன் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக புக்கிங் ஹிஸ்ட்ரி போகும். அதில் நீங்கள் எந்த சேவையில் நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம் அதை போய் ஓப்பன் பண்ணி அதில் போய் நீங்கள் புக் அக்காமடேஷன் அதில் ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு டேட் ஓப்பன் ஆகும். என்றைக்கு நீங்கள் தரிசன டிக்கெட் எடுத்துறீங்களோ அன்றைக்கும் அதுக்கு முதல் நாளும் சேர்ந்து ஓப்பன் ஆகும். கீழே திருப்பதிக்கு போகிறது, அதுக்கப்புறம் திருமலைக்கு போகிறது, டைம் ஸ்லாட் ரொம்ப முக்கியமாக பார்த்துங்க. 6 6 மணி நேரமாக பிரித்து பிரித்து கொடுத்துருப்பாங்க. அந்த எந்த 6 மணி நேரத்தில் நீங்கள் திருமலை போய் சேர முடியும் அப்படின்னு கரெக்டாக பிளான் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ரூம் எடுத்துங்க. டிக்கெட் கிடைக்காதவங்களுக்கு 300 ரூபா டிக்கெட்டு கன்ஃபார்மாக கிடைக்குங்க, எல்லாருக்கும் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 300 ரூபா டிக்கெட் கிடைக்கலன்னு அடுத்த ஆப்ஷன் என்னென்னா, மார்ச் மாதத்துக்கு விர்ச்சுவல் சேவாவில் நிறைய டிக்கெட் அவைலபிள் இருக்குங்க. விர்ச்சுவல் சேவாவை பற்றி தெரிஞ்சவங்க அதை ஓப்பன் பண்ணி இப்போ கூட டிக்கெட் எடுத்துக்கலாம். கன்ஃபார்ம் டிக்கெட் அதில் இருக்குது, இப்பயே இருக்குது. வாய்ப்பு இருக்கவங்க அதை யூஸ் பண்ணிங்க. இது விர்ச்சுவல் சேவா எப்படி புக் பண்ணுறது, இதை பற்றின டீட்டெயில் என்ன அப்படிங்கிறத பற்றி தனியாக ஒரு வீடியோ 10 மணிக்கு போடுறேங்க. வேணுங்கிறவங்க அதை யூஸ் பண்ணிங்க. மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.